இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஸ்டூடியோ வச்சுருக்கீங்க. உங்கள் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. ஸோ என்ன பண்ணுறது, இன்னொரு அடிஷ்னல் ஒரு இன்கம் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நித்ரா ஆப்ஸ் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆப்பு. ஸோ அந்த ஆப்போட ஹெட் ஆஃபீஸில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்ருக்காங்க, அதோட ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் கம்பெனியை பற்றி சொல்லுங்கள். ஸோ இதில் வந்து ஒரு என்ன மாதிரியான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் வந்து தர்றீங்க, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
என்னோட பேர் சேரனுங்க. நான் வந்து இங்கே நித்ரா ஆப்ஸில் ஃப்ரான்ச்சைஸ் என்ரோல்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கேன். ஸோ நித்ரா ஆப்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆப் டெவலப்மெண்ட் கம்பெனி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோரில் ஒரு நூற்றி ஐம்பது அப்ளிகேஷனுக்கு மேலே நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலராக இருக்கிறது வந்து நித்ரா தமிழ் கேலண்டர். ஸோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நித்ரா தமிழ் கேலண்டர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி பயனருக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மொபைல் ஆப்பு. ஸோ அதில் இருக்கிற சில மெயினான ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா nithra matrimony, Nithra jobs, அப்புறம் தியா ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு சில ஆப்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதில் நம்ம நித்ரா மேட்ரிமோனிக்காக தான் இப்போதைக்கு நம்ம வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு முப்பது ஃப்ரான்ச்சைஸ் இருக்குது. ஸோ முப்பது ஃப்ரான்ச்சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ப்ளஸ் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து செப்பரேட்டாக இருக்குது. நம்ம எப்படி ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா எவ்ரி தாலுகாஸ் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு மோட்டிவ் என்ன அப்படின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி இப்போ முப்பது இல்லாமல் ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு நூற்றி ஐம்பது லொக்கேஷனில் நம்ம வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்போ நூற்றி ஐம்பது இடத்துல வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நித்ரா மேட்ரிமோனியோட வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி பார்க்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த ஃப்ரான்ச்சைசி ஒருத்தர் எடுக்கணும் அப்படின்னா என்ன குவாலிஃபிகேஷன் அவருக்கு வேணும், என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும், அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா நித்ரா matrimony ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும் அப்படின்னா சில பேசிக் குவாலிட்டி இருக்குது, எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ என்னென்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன பிஸ்னஸ் அப்படின்னா ஜெராக்ஸ் ஷாப் வச்சிருக்கீங்க, நெட் சென்டர் வச்சிருக்கீங்க, இல்லை ஃபோட்டோ ஸ்டூடியோ வச்சிருக்கீங்க, ஸோ பொது சேவை மையம், இந்த மாதிரி ஒரு சில சர்வீசஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸில் வர இன்கம் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லை, அதை இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லை வந்து அடிஷ்னலாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி செட் ஆஃப் ஷாப்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஒரு சிட்டி சைடில் இருக்கீங்க, எக்ஸாம்பிளுக்கு ஒரு தாலுகா தாலுகாவில் இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்டில் அந்த மாதிரி ஒரு மெயினான சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ வந்து இந்த நித்ரா matrimony ஒருத்தர் ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறாரு அப்படின்னா ஸோ அது வந்து எப்படி ஒர்க் ஆகும், அது வந்து அது மூலியமாக அவருக்கு எப்படி அது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும், அவர் எப்படி ஏர்ன் பண்ண முடியும், இதனால வந்து ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறவங்களுக்கும் ஸோ அந்த ஃப்ரான்ச்சைசி மூலியமாக ஒரு கஸ்டமர் உள்ளே வர்றாங்க, விசிட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரான்ச்சைஸ் எதுக்காக கொண்டு வரோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஃப்ரான்ச்சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிட்டி சைடில் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ மேஜராக வந்து மேட்ரிமோனிக்கான ஃப்ரான்ச்சைஸ். ஸோ அதை பற்றி பார்க்கும்போது இப்போ கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ கஸ்டமர்ஸ் யார் அப்படின்னா இந்த ரூரல் சைடில் இருக்காங்க அப்படின்னா இப்போ கம் இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் கூட அவங்களால வரன் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு அவங்க டேரெக்டாக போய் பார்க்குற மாதிரி இருக்குல்ல, எங்கே பார்க்கணும் எப்படி பண்ணணுங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா டேரெக்டாக வந்து அவங்களோட நேட்டிவ் பிளேஸில் நியர்பை சிட்டியில் நம்ம வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஸோ இது மூலயமா வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து வரன் பதிவு பண்ணுறதா இருக்கட்டும், வரன் பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடாக வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ஃப்ரான்ச்சைஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு போகிறோம். ஸோ இப்போ ஃப்ரான்ச்சைஸ் பற்றி பார்த்தோம் என்னங்கிறது, அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடாக ஒரு நாளைக்கு அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஒர்க் பண்ணாலே போதும். ஸோ மாசத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தாயிரம் வரைக்கும் அவங்களால ஏர்ன் பண்ண முடியும். எப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ அவங்களோட ஒர்க்கே வந்து வரன் பதிவு பண்ணி கொடுக்குறதா இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வரன் கூட பதிவு பண்ணாங்க அப்படின்னா மாசத்துல அவங்களால வந்து ஈஸியாக வந்து ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுமே அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் கமிஷன் இருக்கும். ஸோ அது மூலயமா தான் அவங்களுக்கான இன்கம்ஸ் வந்து இதில் வந்து கிடைக்குது. இது இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா போனஸ் இருக்கும், இன்சென்டிவ் இருக்கும், சில பெனிஃபிட்ஸும் இதில் வந்து அவங்களுக்கு அடிஷனலாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை தவிர என்ன என்ன அடிஷனல் பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கோம். ஃபோட்டோ ஸ்டுடியோவில் வந்து நம்ம வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ அது மூலயமா நம்ம கிட்ட ஒரு ஒரு கஸ்டமர் வந்து வரன் பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணுறது மூலயமா நம்ம நித்ரா மேட்ரிமோனியில் அவங்களுக்கு வரணும் ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்னா மேபி அவங்களோட மேரேஜ் ஆர்டர் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது மூலயமா ஸ்டுடியோ வச்சிருக்கவங்களுக்கு ஒரு அடிஷனல் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா லீடு வந்து நம்ம போய் வெளியே எங்கேயும் தேட தேவையில்ல. ஸோ ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஆர்டர் கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டங்கள் தெரியும். ஸோ அப்போ நம்ம மேட்ரிமோனியில் வரன் பதிவு பண்ணி நம்ம மூலயமா மேரேஜ் ஆகும்போது கண்டிப்பாக அதுக்கான ஆர்டர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அது மூலயமா உங்களுக்கு அடிஷனல் பிசினஸ் கிடைக்கும்.
சார், இப்போ வந்து இந்த நித்ரா மேட்ரிமோனியோட ஃப்ரான்ச்சைசி ஒருத்தர் எடுக்கணும் அப்படின்னா ஸோ என்ன இன்வெஸ்ட்மெண்ட் அவருக்கு தேவைப்படும்? அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் கம்பெனிலேருந்து நீங்கள் அவருக்கு என்னென்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னென்ன ப்ரொவைட் பண்ணுவீங்க அவங்களுக்கு?
ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து மோஸ்ட்லி சப்போர்ட் கொடுக்குறோம். எந்த மாதிரி அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பேனர்ஸ், இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஷாப்பில் எங்கே ஃபீஸ் இருக்கோம் அந்த ஸ்பேஸில் நம்ம வந்து பேனர் வச்சு கொடுத்துருவோம். அது இல்லாமல் நீங்கள் நோட்டீஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வர கஸ்டமருக்கு நோட்டீஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான நோட்டீசஸ் எல்லாமே நம்ம சைட்லேருந்து நம்மளே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வாட்ஸ்அப் குரூப் நிறைய இப்போ வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். லோக்கலில் நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது அப்படின்னா அதை ரெகுலராக வந்து நீங்கள் வீடியோஸ், இமேஜஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணுறதுக்கான எல்லா சப்போர்ட்டுமே நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம அதுக்குன்னு டிசைன் டீம் இருக்காங்க. ஸோ உங்களுக்கான டிசைன்ஸ் எல்லாம் அவங்க வீக்லி பண்ணி கொடுப்பாங்க. அதை ரெகுலராக நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் போதும். ஃபேஸ்புக் உங்களோட ஃபேஸ்புக் பேஜில் போஸ்ட் பண்ணிக்கலாம். இது மூலயமாவும் நீங்களே வந்து லீட்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும் உங்களால். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கா இனிஷியலாக வந்து நம்ம வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மாசத்துல ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்லேருந்து ஃபேஸ்புக்கில் பெய்ட் ஆட் கொடுத்து ஸோ அது மூலயமா உங்களுக்கான லீட்ஸ் வந்து, அதாவது உங்கள் சரௌண்டிங்கில் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சுக்கு ஒரு லீட் ஜென்ரே லீட் ஜென்ரேஷனுக்காக ஒரு கேம்பெயின் ஒன்று ரன் பண்ணி ஸோ அது மூலயமா உங்களுக்கு டெய்லி வந்து ஒரு டென் டு தேர்ட்டி கால்ஸ் கிட்ட உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி சான்சஸ் இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து லீட் ஜென்ரேட் பண்ணி ப்ரொஃபைல் ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணிக்கலாம். ஸோ அடிஷனலாக என்ன சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு அப்புறம் ஜாயின் பண்ணும் போதுமே உங்களுக்கு டெமோ வந்து ட்ரைனிங் கொடுத்துருவோம். நம்ம டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு கம்ப்யூட்டர் பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம வெப்சைட்டில் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி வந்து ஒர்க் பண்ணணும் நீங்கள், அந்த மாதிரி டெமோஸ் எல்லாமே நம்ம சைட்லேருந்து ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணி விட்டுருவோம். ஸோ இன்கேஸ் நடுவில் உங்களுக்கு சம் சம்டைம்ஸ் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இல்லை சில சேஞ்சஸ் நம்ம பண்ணுறோம், வெப்சைட்டில் அடிஷனல் இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் அதையுமே வந்து எப்போ வேணாலுமே நீங்கள் வந்து நம்ம எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த மாதிரி எல்லா சப்போர்ட்டுமே நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இப்போ இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரான்ச்சைஸை ஜாயின் பண்ணிட்டீங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸஸ் எல்லாமே வந்து நம்ம நித்ரா matrimony ஆப்லேயே வந்து கொடுத்துருவோம். எதுக்காக அப்படின்னா நம்ம நித்ரா நேரடி வரன் பதிவு மையங்கள் அப்படிங்கிற ஒரு பக்கத்தில் கொடுத்துருவோம். ஸோ இது எதுக்காக அப்படின்னா கஸ்டமர் ஆல்ரெடி வந்து வரன் பதிவு பண்ணியிருக்காங்க மொபைல் ஆப்பில். பதிவு பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து மொபைல் ஆப்பில் பணம் கட்ட தெரியல, இல்லை பணம் கட்ட முடியல அப்படின்னா ஸோ அவங்க வந்து நியர்பை ஃப்ரான்ச்சைஸ் சொல்லிட்டு அவங்க ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நியர்பை டிஸ்டன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அதை வச்சு அவங்க டேரக்ட் டேரெக்டாக உங்களுக்கு கால் மூலியமாவோ இல்லை வந்து நம்ம ஷாப்புக்கு டேரெக்டாக விசிட் பண்ணியோ ரீசார்ஜ் வந்து பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து இந்த அட்ரஸஸ்லாம் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் சர்ச் பண்ணிக்கலாம். அவங்க வந்து வெளியே இருக்காங்க, ஸோ வெளியே இல்லை ட்ராவலிங்கில் இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி டைமில் நான் போயிட்டு ரீசார்ஜ் பண்ணணும்னு பார்க்குறேன் அப்படின்னா அப்போ டிஸ்ட்ரிக் வைஸ் ஃபில்டர் பண்ணி நேரடியாக உங்கள் சென்டருக்கு வந்து அவங்க வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனுமே நமக்கு வந்து இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். என்ன அப்படின்னா நம்ம நிறைய ஃப்ரான்ச்சைஸ் இப்போலாம் இருக்குது, ஃபைவ் லேக்ஸ் டென் லேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோலாம் கிடையாது. நம்ம ஜஸ்ட் ஒன் லேக் தான் வாங்குறோம். இந்த இனி அதாவது அதுவுமே வந்து ரீஃபண்டபிள் டெபாசிட்னு சொல்லுவோம். ஒன் லேக் ருபீஸ் வந்து ரீஃபண்டபிள் டெபாசிட். பட் இப்போ செப்டம்பர் முப்பதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல டிஸ்கவுண்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணாலே போதும். So twenty five thousand pay பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் பர் ஆனம்க்கு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ லேக்ஸ் ஒன் லேக்கு மேலே நீங்கள் வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியும். அதுவுமே வந்து ரீஃபண்டபிள் டெபாசிட். ஸோ திரும்ப நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் கேன்சல் பண்ணும்போது திரும்ப நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது நீங்கள் நல்லா ஒரு ஹார்ட் ஒர்க்கர் இல்லை நல்லா எஃபோர்ட் போடுறீங்க அப்படின்னா உங்களால் குறைஞ்சபட்சம் ஒன் மந்த்லேயே அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து எடுக்க முடியும், ஈஸியாகவே எடுத்துடலாம். ஸோ அப்போ நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க, வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் நீங்கள் ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ண முடியும்.
சார், இப்போ இந்த ஆப் மூலியமாக இல்லை வெப்சைட்டில் போயிட்டு நான் வந்து ஒரு வரன் பதிவு பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ டைம் தேவைப்படும்? இதில் வந்து ஒர்க் பண்ணி ஒருத்தருடைய ப்ரொஃபைலை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எனக்கு தேவைப்படும்?
ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா இதில் ஒர்க்கே ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க இருக்கும். ஒரு வரன் பதிவு பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு மேலே ஆகவே ஆகாது. ஸோ அவ்வளோதான் உங்களோட ஒர்க்கே இருக்கும் இதில். ஸோ அப்போ உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணாலே ஒரு வரன் வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். மாதத்துக்கு வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து பத்தாயிரம் கூட நீங்கள் உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய matrimony சைட் இருக்குது, நிறைய மேட்ரிமோனிஸ் இருக்குது. ஸோ அதுக்கும் நம்ம நித்ரா மேட்ரிமோனிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு thousand five hundred matrimony sites இருக்குது. ஸோ ரிசல்ட் அதுதான் சொல்லுது. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல நிறைய மேட்ரிமோனிஸ் இருந்தாலும் சிலர் தான் வந்து நல்லா பீப்புளுக்கு சர்வீஸ் கொடுக்கறதுல பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் நம்மளை பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே நம்ம இந்தியாவிலே வந்து மோஸ்ட் அஃபோர்டபுள் matrimony அப்படின்னா நம்ம தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எந்த matrimony போனாலுமே சரி கிட்டத்தட்ட three thousand four thousand rupees நீங்கள் மினிமம் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நம்ம ஸ்டார்டிங்கே வந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்து நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ கஸ்டமருக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் அப்படின்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸில் வருவோம். ஸோ அது இல்லாமல் நம்ம கிட்ட ஒரு ரெண்டரை லட்சம் வரன்களுக்கு மேலே வந்து பதிவு பண்ணி வெரிஃபைடான வரன்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் மேரேஜ்க்கு மேலே பண்ணியிருக்கோம். அது எல்லாமே நம்ம ஆப்பில் வந்து டேரெக்டாக ஷோ ஆகிட்டு இருக்கும், நீங்களே கூட போயிட்டு பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆகணுங்கிறதுக்காக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இன்ட்ரெஸ்டடாக இருக்கார், இப்போ உங்கள் matrimony எடுத்து பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் கூட அட்டாச் பண்ணி பண்ணணும்னு இருக்காரு அப்படின்னா ஸோ அவர் எப்படி உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறது, எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி இதை அந்த ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறது?
ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஃபார்ம் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் இருக்கிற ஃபார்மில் இருக்கிற ஃபீல்ட்ஸை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலயமா நாங்கள் பார்த்துட்டு திரும்ப வந்து உங்களுக்கு கால் பேக் பண்ணுவோம். கால் பேக் பண்ணிட்டு டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணிவிட்டு ஸோ ஷாப்போட ஏரியா எங்கே இருக்குது, கரெக்டான பிளேஸில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து ஃப்ரான்ச்சைஸ் வந்து கொடுத்துருவோம்.
சார், இப்போ வந்து ஒருத்தர் வந்து வரன் பதிவு பண்ண வராரு அப்படின்னா அது ட்ரஸ்டடான ஒரு வரனா நம்ம எப்படி பதிவு பண்ணுறது, அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகே, ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கிட்ட பதிவாகிற இப்போ ஏற்கனவே சொல்லி இந்த ரெண்டு லட்சம் வரன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டரை லட்சம் வரனுமே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷனுங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்மளுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு வரன் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் கொடுப்பீங்க. ஸோ அதுக்கு ஓடிபி வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான், அதாவது கரெக்டான ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கான ஃபார்மே ஓப்பன் ஆகும். அப்போ மொபைல் நம்பர் தப்பாக கொடுத்து ஒருத்தவங்க வரன் பதிவு பண்ணதுக்கு சான்ஸே கிடையாது நம்மக்கிட்ட. ஸோ அப்போ மொபைல் நம்பர் கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கான ஃபார்ம்ஸ் ஓப்பன் ஆகுது. ஸோ அதை வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிடுறோம். ஈவன் அதுக்கப்புறம் கூட அவங்க வரன் ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் கூட நம்ம கஸ்டமர் கேர்லேருந்து வெரிஃபிகேஷன் கால்னு ஒன்று பண்ணுவாங்க. கால் பண்ணி கஸ்டமர் கிட்ட அவங்க டேட்டா பர்த், கேஸ்ட் இதெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத கிராஸ் செக் பண்ணிட்டு தான் ஒரு ப்ரொஃபைலை வந்து வெரிஃபையே பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ட்ரஸ்டடான ஆப். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி இந்த சைட்டில் வந்து நான் பதிவு பண்ணலாமா, என்னோட ஃபோட்டோஸ் மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்களா, டீட்டெயில் வந்து மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்களாங்கிறது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறோம். அதாவது நம்ம ஆப்பில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கோ ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட்டோ எதையுமே வந்து நம்ம ஆப்பில் எடுக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு செக்யூர்டான ஒரு ஆப் தான் நம்ம nithra matrimony.
சார், இப்போ வந்து இந்த ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறார் அப்படின்னா இது எந்த இதில் வந்து ஆப்ரேட் ஆகும்? அதாவது ஒருத்தர் சிஸ்டம்லேருந்து இதை ஒர்க் பண்ணி அவர் இந்த ஒர்க் பார்க்கணுமா, இல்லை வந்து மொபைல்லேருந்து பண்ணலாமா, இல்லை எப்படி சாஃப்ட்வேர் ப்ரொவைட் பண்ணீங்களா, எது மாதிரியான இதில் வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணுவார்?
ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு டைப் ஆஃப் சொல்யூஷன் இது கொடுக்குறோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி நம்ம கம்ப்யூட்டர்லாம் வச்சுருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் வெப்சைட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட் கொடுத்துருவோம். உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை வச்சு லாகின் பண்ணி உங்களுக்கான ப்ரொஃபைல் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் நீங்களே வந்து அந்த வெப்சைட்டில் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் அடிஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்பும் கொடுத்துட்றோம். ஸோ மொபைலுமே நீங்கள் வந்து ப்ரொஃபைல் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே நீங்கள் வந்து எல்லா ஆக்டிவிட்டிஸுமே இதுலேயுமே மேக் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மொபைல் ஆப்பு. ஸோ இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பட்டன்ஸ் தனித்தனியாகவே கொடுத்துருப்போம். ஸோ இதில் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செக் மேட்ச் கவுண்ட்டுங்கிறது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட வராங்க, வந்துட்டு பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ வரன் இருக்குது எனக்கு அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து வரன் இருந்தால் தான் வந்து பதிவு பண்ணணும்னு எண்ணமே வரும். அப்போ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எவ்வளோ வரன் இருக்குங்கிறத செக் பண்ணுறோம். அதுக்காக தான் செக் மேட்ச் கவுண்ட்னு கொடுத்துருக்கோம். அப்போ பேசிக்காக அவங்களோட கேஸ்ட், அவங்க ரிலீ ஏஜுக்கு எவ்வளோ வரன் இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி சொன்னதுக்கப்புறம் அவங்க ஓகே எனக்கு வில்லிங் இருக்குது, நான் வந்து வரன் பதிவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க அப்படின்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டனை கிளிக் பண்ணி அவங்க மொபைல் நம்பர் போட்டு ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கான வரனை வந்து நீங்கள் பதிவு பண்ணி கொடுக்கலாம். பதிவு பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கான ப்ரொஃபைல் ஸ்டேட்டஸ் என்னென்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, எக்ஸாம்பிளுக்கு வந்து பதிவு பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு வரனுமே நம்ம வெரிஃபிகேஷன் டீம்லேருந்து கால் பண்ணி வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கான வரன்களை வந்து அவங்களுக்கு காமிக்கவே ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்கான வரன்களை அவங்களே பார்த்துக்கலாம். இதை தவிர நம்ம matrimony மூலியமா மேரேஜ் ஆனவங்களோட இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா nithra matrimony நம்ம ஃப்ரான்ச்சைஸ் ஆப்லேயுமே வந்து ஒரு பட்டன் கொடுத்துருப்போம். அதுலேயுமே வந்து நீங்கள் வந்து இது வரைக்கும் மேரேஜ் ஆனவங்களோட ப்ரொஃபைல்ஸ் இமேஜஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ஆப்லேயே வந்து வந்துடும். இது இல்லாமல் வெப்சைட்லேயும் உங்களுக்கு வந்துடும்.
சார், இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் கம்யூனிட்டி மட்டும் பண்ணுறீங்களா, இல்லை எல்லா கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் இதில் ரெஜிஸ்டர் பண்ணலாமா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே, ஸோ ஜென்ரலாக இது எல்லாருக்கும் ஒரு டவுட்டு தான். பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஜன் எல்லா ரிலீஜனுமே பண்ணுறோம். ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் சொல்லிட்டு எல்லா ரிலீஜனும் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் கம்யூனிட்டி, கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கம்யூனிட்டிக்கு மேலே நம்ம கிட்ட வந்து வரன் பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோங்க.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குது, ஸோ என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஸோ இது யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டோம். எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக ஆன்சர் பண்ணீங்க. ரொம்ப ட்ரஸ்டடான ஆப்பு அப்படின்றத வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணியே காட்டினீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அடிஷ்னலாக ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும், ஒரு பார்ட் டைமில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ எங்கள் சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கொள்ளுங்க சார். நன்றி. ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கவங்களுக்கும், இல்லை ஒரு ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருக்கவங்களுக்கும், இல்லை ஒரு இ சேவை மையம் வச்சிருக்கவங்களுக்கும், இல்லை ஒரு நான் ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த ஃப்ரான்ச்சைஸியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக அதை வந்து கிளாரிஃபை பண்ணுவோம். ஸோ இந்த ஃப்ரான்ச்சைசி எப்படி எடுக்கிறது அப்படின்ற டவுட்டும் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பர், அவங்களுடைய அட்ரஸ், அவங்களுடைய அப்ளிகேஷனோட லிங்க் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவையானவங்க கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.